Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை ப்ளவுஸ் இருந்தாலும் சரி நம்ம அசால்ட்டாக கொக்கி கட்டிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 or 3 டேஸாக வந்து ஸ்டிச் பண்ணி வச்ச ப்ளவுசஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. எமர்ஜென்சி மட்டும்தான் வந்து நான் கட்டி கொடுத்தேன். மீதி எல்லாமே வந்து சரி அப்புறம் கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாமே வந்து கொக்கி கட்ட வேண்டிய ஒர்க் இருக்குது. இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி ஒரு பெரிய நீடில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீடில் வந்து நான் தையல் பிரிக்கிறதுக்கும் அதுக்கப்புறமே இந்த மாதிரி கொக்கி கட்டுறதுக்காகவும் வந்து யூஸ் பண்ணுவேன். இது ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு மொத்தமான ஊசி, நல்லா ஷார்ப்பாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து கொக்கியெல்லாம் எடுத்துக்கலாம். கொக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆரம்பத்தில் ஜெட்டு வந்து அது அந்த பிராண்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால, அதுவும் இல்லாமல் வந்து அந்த கொக்கியெல்லாம் நான் கொஞ்ச நாள்லேயே வந்து சீக்கிரம் துரு பிடிச்சிருது அப்படின்னு கஸ்டமர் சொன்னதுனால அதுக்கப்புறம் டாலர் பிராண்ட் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அது வந்து நல்லாவே ஸ்டிஃபாகவும் இருக்குது, அதில் வேஸ்டேஜும் வந்து வர்றது கிடையாது. இப்போ நான் வந்து அந்த வீக் அளவாக வந்து இதை மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துல இந்த நீடில் வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை வந்து போடுறப்ப நல்லா பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம போடுற நீடில் வந்து அந்த நீடில் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரமாக அந்த கொக்கி வந்து அதில் வந்து போட முடியும். உங்களுக்கு ஆரம்பத்தில் இது போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா போட போட வந்து பழகிரும். இப்போ நம்ம நார்மலாக கொக்கி கட்டுறதுக்கு எவ்வளோ டைமிங் வந்து ஆகுதோ அதை விடவே இதில் வந்து கொக்கி கட்டும்போது இந்த மாதிரி மெத்தடில் கட்டுறப்ப ரொம்பவே கம்மியான டைமிங் தான் ஆகும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி நீடில் ஓட்டை போட்டுக்கிறேன். ஓட்டை போட்டுட்டு நம்ம ஒரு கொக்கி வந்து எடுத்துடலாம். கொக்கி எடுத்து அதை வந்து இதில் எப்படி இன்செர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஓட்டை நல்லா ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி போட்டுறேன். இப்போ கொக்கி எடுத்து அடிப்பக்கத்துல இருந்து இப்படி உள்ளே விடணும். உள்ளே விட்டு இப்படி திருப்பணும் அப்படின்னா நமக்கு வந்து அப்படி மேல் பக்கம் வந்து வந்துடும். கொக்கி வந்து அப்படியே அதில் வந்து உக்காந்துக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து கீழே அந்த 2 ஹோல்ஸில் மட்டும் நம்ம நாட் போட்டு கட்டிக்கிட்டோம் அப்படின்னா வந்து போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நார்மலாக கட்டுற கொக்கியை விடவே வந்து இந்த மெத்தடில் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டைமிங் வந்து கம்மியாகும். அந்த ஒரு இதாகவே இருக்காது. இது நம்ம வந்து கொக்கி அந்த இடத்துல வச்சுட்டு அது மேலேயே நம்ம கையை வச்சுட்டு அது கட்டி எடுக்கிறதுக்குள்ளார நமக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் எல்லா கொக்கியுமே நான் வந்து இன்செர்ட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு நூல் போட்டு நம்ம வந்து கட்டிடலாம். கட்டும்போதும் அப்படி தான் வந்து நல்லா நான் ஃபினிஷிங்காக தான் வந்து கட்டுவேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஹோல்ஸில் ஒரு 5 தடவையும் இன்னொரு ஹோல்ஸில் இன்னொரு 5 தடவை அந்த மாதிரி தான் வந்து போடுவேன். ஏன்னா நமக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும், கொக்கி வந்து ஆடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி நல்லா க்ரிப்பாக வந்து போட்டு டைட்டாக அந்த நாட் போடுறதையும் அப்படி தான் வந்து நம்ம லைட்டாக போட்டு விடக்கூடாது. அதனால வந்து டைட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அது ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது கட்டியாச்சு. இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு அந்த அந்த நாட் போட்டது எல்லாமே வந்து அப்படியே வரிசையாக வந்து வரும். அது மாதிரி தான் நீங்கள் வந்து கட்டணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஏதோ ஒன்று சும்மா நம்ம வந்து ஓட்டையில் போட்டு போட்டு அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. இந்த ஒவ்வொரு நாட்டுமே வந்து அப்படியே அந்த வளையத்தை சுற்றி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வர மாதிரி வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஈஸியாக ரொம்ப ஈஸி நம்ம வந்து இந்த நார்மலாக நம்ம வந்து கொக்கி கட்டுறதை விட இந்த மெத்தடில் தான் நான் வந்து ஒரு 4 இயர்ஸாக வந்து கொக்கி கட்டிகிட்ருக்கிறேன். அதே மாதிரி வந்து டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணால் டிசைன் ப்ளவுஸ்க்கு நான் வந்து ரெடிமேடில் வந்து கொக்கி வைக்கிற மாதிரியே அதுலேயே வந்து தைக்கும் போதே கொக்கி வந்து அட்டாச் பண்ணி வச்சுருவேன். இன்னும் பார்க்குறக்கு நல்லா நீட்டாக நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த மெத்தடை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுவுமே வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு வேலை நமக்கு வந்து சேர்ந்து தான் வரும். ஆனால் வந்து ஈஸியான ஒரு மெத்தடு தான். ஈஸியாக நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போதே கொக்கியும் வந்து கட்டிடலாம். இந்த மாதிரி நார்மலாக கொக்கி கேட்குற கஸ்டமருக்கு நார்மலாக இந்த மாதிரி கொக்கி கொடுத்துட்டு, ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து பித்தாளை கொக்கி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் தனியாக பித்தாளை கொக்கி வந்து வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து நமக்கு இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், துருப்பிடிக்கவும் துருப்பிடிக்காது. அதுக்காக தான். இப்போ லாஸ்ட்டு இன்னும் ஒன்று மட்டும் நம்ம வந்து கட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து இது ஃபுல்லாக வந்து ஒர்க்கு முடிஞ்சுது. பாருங்கள், ரொம்ப குறைஞ்ச டைம் தான் நமக்கு ஆகும். இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு 10 நிமிஷம் ஆகுது அப்படின்னா ஒரு 10 ப்ளவுஸ் வச்சுருந்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, ஒரு 1.5 மணி நேரமாவது ஆகும். அப்போ 1.5 மணி நேரம் ஆகுது அப்படின்னா நம்ம இந்த மெத்தடில் கட்டினோம் அப்படின்னா ஒரு 1 மணி நேரத்துக்குள்ளாரையே வந்து வேலை வந்து முடிஞ்சிரும். அப்போ அதில் அரை மணி நேரம் நமக்கு மீதி ஆகும். இந்த மாதிரி தான் நீங்கள் வேலை செய்யும்போது எந்த மெத்தடில் நம்ம வந்து செஞ்சால் நமக்கு நேரம் கம்மியாகுமோ அந்த மெத்தடை நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து செய்யணும். அதுதான் ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான ஐடியாவும் கூட. எதுக்கு இது புதுசாக ட்ரை பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் ஒரே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம், கொக்கி கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்காதீங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் உங்களுக்கு ஆகுது, எவ்வளோ மணி நேரம் ஆகுது அப்படிங்கிறது. இது எல்லாமே கட்டி முடிச்சுட்டு மீதி இருக்கிற கொஞ்சம் நூலில் நான் அந்த மாதிரி கீழே வந்து ஒரு நாட்டும் வந்து போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா அது கஸ்டமருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக எல்லா ப்ளவுஸ்லேயுமே வந்து இந்த மாதிரி போட்டுறது. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ப்ளவுஸும் நான் வந்து உங்களுக்கு கொக்கி கட்டி காட்டுறேன். எப்படி வந்து நான் அந்த இன்சர்ட் பண்ணேன் அப்படிங்கிறத இன்னொரு தடவை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த கொக்கி கட்டும்போது பார்த்திங்க, இந்த நூல் கட்டும்போது பேக்கில் நமக்கு நூலே வந்து தெரியாது. ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் வந்து நூல் தெரியும், பேக்கில் வந்து நூலே தெரியாது. அந்த நாட் போட்டது மட்டும்தான் வந்து தெரியும். இந்த ஒர்க்கு வந்து முடிஞ்சுது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோல்ஸ் போட்டுறேன். ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ மேலேருந்து நம்ம வந்து அந்த கொக்கியை இப்படி திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே இன்செர்ட் ஆகிடும். இதுக்காக தான் நான் வந்து அந்த கொக்கி பட்டியில் தையலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழ் பக்கத்துலேயும் ஒரு தையல், மேல் பக்கத்துலேயும் ஒரு தையல் போடுறேன். இப்படி நம்ம கொக்கி வைக்கும்போது நமக்கு அந்த இடம் வந்து நல்லா ஸ்டிஃபாக ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஹோல்ஸ் போட்டுறேன். அந்த கொக்கியை அடிப்பக்கத்துல இருந்து இப்படி மேல் பக்கமாக நான் வந்து திருப்புறேன். நமக்கு அப்படியே இன்செட் ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் இந்த கொக்கி வைக்கிற இடத்துக்கு லைனிங் மட்டும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்தது தேர்டும் போட்டுறேன், ஃபோர்த்தும் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை நான் உங்களுக்கு எடிட்டிங் கூட பண்ணலை, அப்படியே தான் நான் போடுறத வந்து காட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் போட்டு பாருங்கள். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.